Salem, Namakkal, Trichy, Perambalur மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் குவிந்த சுற்றுலா பயணிகள். தொங்கு பாலத்தில் ஏறிச் சென்றும் பரிசல் சவாரி செய்தும் காவிரியை ரசிக்கும் பொதுமக்கள். பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். அரசு ஊழியர் சங்கத்தினர் கோரிக்கை குறித்து தமிழக அரசு பரிசீலனை. சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை பிறந்த தின விழா. தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர்கள் மரியாதை. தொல்லியல் துறை இணையதளத்தில் இந்தி மொழி இருப்பதாக குற்றச்சாட்டு. அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் கண்டனம். பிரதமரை அம்பேத்கருடன் ஒப்பிட்டு இளையராஜா பேசியதற்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆதரவு. தமிழகத்தில் வெறுப்பு அரசியல் விதைக்கும் சிலர் இளையராஜாவை சுடு சொற்களால் விமர்சிப்பது சரியா என்றும் கேள்வி. டெல்லி அனுமன் ஜெயந்தி ஊர்வல வன்முறை தொடர்பாக 14 பேர் கைது. நிலைமை கட்டுக்குள் இருப்பதாக காவல்துறை விளக்கம். கர்நாடகாவில் சர்ச்சைக்குரிய பதிவால் இஸ்லாமியர்கள் போராட்டம். போலீசார் மீது கல்வீச்சு. நிலைமையை கட்டுப்படுத்த 144 தடை உத்தரவு. டெல்லி கிரீன் பார்க் பகுதியில் உள்ள உப்கார் திரையரங்கில் பயங்கர தீ விபத்து.
ये तो वो था ना पोर्शन बालकनी वाला।
1997 ஏற்பட்ட தீ விபத்தில் 59 பேர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் விபத்து என தகவல். தொடர் விடுமுறையால் பழனி முருகன் கோவிலில் குவிந்த பக்தர்கள் கூட்டம். 3 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சாமி தரிசனம். மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்க வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து புறப்பட்டார் கள்ளழகர்.
வழியெங்கும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காத்திருந்து தரிசனம். 2 நாள் பயணமாக இந்தியா வருகிறார் இங்கிலாந்து பிரதமர். குஜராத்தில் தொழில் முதலீட்டாளர்களிடம் ஆலோசனை நடத்த திட்டம். இலங்கை அமைச்சரவையில் ராஜபக்ஷ வாரிசுகள் இடம்பெறாது. அதிபர் நடத்திய கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல். போரின் இருள் மிகவும் கொடூரமானது. ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனை கூட்டத்தின் போது உக்ரைன் போருக்கு போப் கண்டனம். IPL தொடரில் இன்று மதியம் 3:30 மணிக்கு பஞ்சாப் ஹைதராபாத் அணிகள் மோதல். இரவு 7:30 மணிக்கு சென்னையுடன் குஜராத் அணி பலப்பரீட்சை.